ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Vijay அண்ணாவோட ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்படி என்ன நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Vijay அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் 20 மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னா, Vijay அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுமாரி விபத்து ஏற்பட்டுச்சு, இதுக்கப்புறம் நம்ம கட்சி என்ன பண்ணலாம், எதை நோக்கி எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்காரு. அப்போ அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து சொன்னாங்களாம், முதல்ல இதுமாரி விபத்து நடந்ததுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட உதவித்தொகை சீக்கிரமாக போய் சேரணும், ஏன்னா நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம், இன்ன வரைக்கும் நம்ம செயல்படுத்தவே இல்லை, அதனால் முதல்ல அது சீக்கிரமாக போய் எடுத்து போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Vijay அவர்களும் சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே முதல்ல யாரெல்லாம் உண்மையாக பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படின்ற மாரி நீங்கள் போய் எல்லாருமே போய் பாருங்கள், அந்த வீட்டில் யார் யாரெல்லாம் உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த உதவித்தொகைலாம் சீக்கிரமாக போய் சேர்ற மாரி அவங்களுக்கு போய் பார்த்துட்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பர்லாம் கலெக்ட் பண்ணுங்கள், நம்ம உடனடியாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு நம்ம காசு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன் இவ்வளோ தாமதமா அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல இது பண்ணியிருக்கணும், தொடர்ச்சியாக வந்து பேங்க்லாம் 2-3 நாள் லீவ் இருந்ததால் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தை என்னால் நோக்கி எதுவுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு இந்த துயரத்துலேருந்து என்னால் இன்ன வரைக்கும் வெளியே வரவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட செயலர்கள்கிட்ட Thalapathy Vijay அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கால் பண்ணி Vijay அண்ணா பேசியிருக்காரு. இதான் உண்மை. இப்போ வந்து சொல்கிறாங்க பேசவே இல்லைன்னு, அப்படிலாம் கிடையாது. இப்போ கால் பண்ணி பேசியிருக்காரு. நிறைய பேர்கிட்ட Vijay அண்ணா சொன்னது என்னென்னா, உங்கள் காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்குறேன், இது வந்து தெரியாமல் நடந்துச்சு, இதுக்கப்புறம் இதுமாரி தமிழ்நாட்டில் என்னால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறமேட்டு தொடர்ச்சியாக அப்போ மாவட்ட செயலர்களும் அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தொடர்ச்சியாக நம்மளை பற்றி வதந்திகள் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே வராங்க, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், யார் என்ன சொன்னாலும் எதுவுமே காதில் வாங்கிக்காதீங்க, நம்ம மக்களுக்கு சேவை பண்ண வரோம், அதை நோக்கி மட்டுமே நம்ம பயணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து எதை பற்றி கவலைப்படாதீங்க, யார் எது சொன்னாலும் காதுலேயே வாங்கிக்காத, எதுக்கும் நீங்கள் எதிர்கருத்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து மாவட்ட செயலர்களுக்கு Vijay அவர்கள் சொல்லிட்டார். அதேமாதிரி கால் பண்ணி எல்லார் வீட்டையும் பேசி இப்போ எல்லாம் ஒரு சில வீட்டுக்கெல்லாம் பேசிட்டாரு, இன்னும் பாதி சில வீட்டுக்கெல்லாம் பேசலை. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக எல்லா வீட்டுக்கும் கால் பண்ணி பேசுகிற மாரி அவர் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து Puthiya Thalaimurai கேபிள் டிவிலேருந்து பார்த்திங்கன்னா முடக்கி வச்சுட்டாங்க. கேபிள் டிவிலலாம் Puthiya Thalaimurai சேனல் வராது. ஏன் அப்படின்னா விஜய்க்கு ஆதரவாக வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் தொடர்ச்சியாக போடுறதாகவும், ஸ்டாலின் விழா நடத்தும் போது கூட அந்த விழாவெல்லாம் வந்து காட்டாமல் Vijay பற்றி மட்டுமே அவங்க போட்டிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா டிஆர்பி அவங்களுக்கு மட்டும்தான் அதிகமாக ஏறுது, மற்ற சேனலுக்கு எதுவுமே போகலன்ற மாரி அவங்க ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வச்சு அந்த Puthiya Thalaimurai அந்த டிவி சேனலை வந்து முடக்கி வச்சுட்டாங்க. அது கேபிள் டிவிலாம் இப்போ வரல. இந்த ஆளுங்கட்சி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மக்களை பயமுறுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இது விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடாது, நீங்கள் வந்து தவறான திமுகவுக்கு வந்து எதிர்கருத்து நீங்கள் போடக்கூடாது, அப்படி போட்டிங்கன்னா நான் உங்களை கைது பண்ணுவேன்னு சொல்லிட்டு சில பேர் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு சில யூடியூப் சேனல்லாம் சுத்தமாக முடக்கி வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் இதுமாதிரி தவறான ஒரு வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய யூடியூப் சேனல் கூட இதுமாரி வந்து எல்லாருமே வந்து சில பேர் பார்த்துருப்போம். ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனல், பெரிய யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா அவர் வந்து கூட்டின்னு போயிட்டு அரெஸ்ட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை விட்டாங்க. அதுமாதிரி விஜய்க்கு யாரெல்லாம் எதிர்கருத்து சொல்கிறாங்களோ, விஜய்க்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த திமுக ரொம்ப அச்சுறுத்தலாக பண்ணிக்கிட்டு இருக்குது. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் மக்களே, நீங்கள் தயவு செஞ்சு இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்ம மக்களுக்காக நல்லது பண்ணணும் ஒரு Vijay அவர்கள் வந்திருக்காரு. அது வந்து அவர் அந்த விபத்து ஏற்படுறது கூட ஒரு அவருக்கு தெரியாது, இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் இருக்குது, என்ன என்ன பேச போகிறோம் அதுலாம் ஒன்றுமே தெரியாது. அந்த க்ரௌடு பார்க்கும்போது அந்த மாவட்ட செயலர் ஓரளவுக்கு ஒரு பேரிகேட்லாம் போட்டு கொஞ்சம் முன்னாடியே எச்சரிக்கையாக முன்னாடியே இதெல்லாமே பண்ணியிருக்கணும். அது ஏதோ பண்ணாமல் விட்டதால் பார்த்திங்கன்னா இப்போ அது பழி எல்லாமே வந்து Vijay அவர்களுக்கு வந்துடுச்சு. தொடர்ச்சியாக வந்து இப்போ புஷி ஆனந்த் பார்த்திங்கன்னா தலைமறைவாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாரி இந்த பல மாவட்ட தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்ட தலைவர்கள்லாம் இன்னமும் பயத்துலேருந்து வெளியே வரவே இல்லை அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து Vijay அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மாவட்ட செயலருக்கு நம்ம வந்து ஏ டீம் பி டீம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம எந்த டீமும் கிடையாது, நம்மளோட டீம் மக்களோட டீம் மட்டும்தான், நம்ம மக்களுக்காக தான் வரப்போகிறோம். அதனால் இந்த ஏ டீம் பி டீம் அதெல்லாம் சொல்லுவாங்க, நீ அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க, நம்ம வந்து தெளிவாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருப்போம், நம்ம கட்சி இதுக்கப்புறம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அவர்கள் பேசியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுக வந்து இப்படிலாம் வந்து எதிர்க்க திமுக பார்த்தீங்கன்னா இப்போ இதுமாரி பொதுமக்களுக்கு ஒரு அச்சுறுத்துற மாரி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஒரு யூடியூப் சேனல் போடக்கூடாது, நீங்கள் வந்து ஒரு பெரிய பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டிவி புதிய தலைமுறைன்றது அந்த டிவியே பார்த்தீங்கன்னா முடக்கி வச்சுட்டாங்க. இதுமாரி விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக இதை கமெண்ட் பண்ணணும்.
Subscribe to my channel.